அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமனுகோபால். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு, சுக்கிரனும் குருவும் ஒரு ஜாதகத்தில் பணத்தை எவ்வாறு வழங்குகிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். பணக்காரகன் அப்படின்னாவே குரு சுக்கிரன் நம்ம ஞாபகத்துக்கு வந்துருவாங்க. குரு அப்படிங்கிறது இதுல மிகப்பெரிய பணத்தை குறிப்பார். சுக்கிரன் அப்படிங்கிறது டெய்லி வாழ்க்கையில் யூஸ் பண்ணக்கூடிய ரொட்டேஷன் மணியை குறிக்கும். சுக்கிரன் கொடுக்கக்கூடிய பணத்துக்கும் குரு கொடுக்கக்கூடிய பணத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. அது எப்படி அப்படின்னா, சில்லற சில்லறையா தினசரி வாழ்க்கைக்கு தேவையான பணத்தை சிறுக சிறுக கொடுப்பது சுக்கிரன். அதே சமயத்துல குரு வந்து பல்கா ஒரு பணத்தை கொடுப்பார். எதிர்பாராத சொத்துக்கள், உயில் வரவுகள்லாம் இந்த குருவுடைய எஃபெக்ட்ல வர்றது. உலர் உழைப்பில்லாத ஒரு எதிர்பாராத தன வரவு அப்படிங்கிறது குருவுடைய காரகத்துவத்துல வரும் பல்க் மணி. அப்போ உங்க ஜாதகம் எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, உங்க லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டுல குருவோ சுக்கிரனோ மறையக்கூடாது. அப்படி மறையாம இருந்தாலே ஜாதகருக்கு பணம் காசு புழக்கம் இருக்கும். அதாவது லக்னத்துக்கு மறைஞ்சாலும் லக்னாதிபதிக்கு ஆறு எட்டு பன்னெண்டுல மறையக்கூடாது. சில ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா லக்னத்துல லக்னாதிபதி இருப்பார், குருவும் சுக்கிரனும் ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சிருப்பாங்க. அப்ப இந்த அமைப்புடைய ஜாதகருக்கு பணத்தை தேடிக்கிட்டு போறதே ஒரு பெரிய வேலையா இருக்கும். அப்ப காலம் முழுக்க பண குறைபாடு அப்படிங்கிறது அவரிடம் இருந்து கொண்டே இருக்கும். அப்போ நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம், எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, லக்னாதிபதிக்கு ஆறு எட்டு பன்னெண்டுல குருவும் சுக்கிரனும் மறையக்கூடாது. லக்னத்துக்கு கூட மறைஞ்சா தப்பு கிடையாது, லக்னாதிபதிக்கு மறையக்கூடாது. ஒரு ஜாதகத்துல குரு யோகியாகவோ அல்லது சுக்கிரன் யோகியாகவோ, குரு கர்ணநாதனாகவோ அல்லது சுக்கிரன் கர்ணநாதனாகவோ வந்து அவர்கள் ஒரு ஜாதகத்தில் உச்சமாகவோ ஆட்சியாகவோ மூல திரிகோண வீட்டிலோ எந்த விதமான பாதிப்புகளும் இல்லாமல் இருந்து வலிமையாக இருக்கின்ற காலகட்டத்தில் அதனுடைய தசாபுத்தி வரும் பொழுது ஜாதகருக்கு பண வரவு என்பது பல்கி பெருகும். அவரே எதிர்பார்க்காத அளவுக்கு திடீர் வரவுகள்லாம் அந்த காலகட்டத்துல நடக்கும் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு பொதுவான தகவல். அப்போ குருவும் சுக்கிரனும் ஒரு ஜாதகத்துல வலுவார்ந்து மேற்சொன்ன அமைப்புகளில் இருந்தால் பணத்தட்டுப்பாடு என்பது அவர்களுக்கு கிடையவே கிடையாது. இதே சமயத்துல ரெண்டு பேருமே வலிமையா இருந்தாங்கன்னா கிடைக்கக்கூடிய பலன் வேறு. இப்போ குருவும் வலிமையா இருந்து சுக்கிரனும் வலிமையா இருந்து லக்னத்துக்கும் மறையில லக்னாதிபதிக்கும் மறையில இவர்கள யாரோ ஒருத்தர் யோகியாகவோ அல்லது கர்ணநாதனாகவோ வந்தாங்கன்னா அது வந்து சூப்பரான பலன்களை ஜாதகருக்கு பெற்றுத்தரும். மாறாக லக்னத்துக்கு மறையாம இருந்து லக்னாதிபதிக்கு மறைஞ்சா ஜாதகருக்கு பணம் காசு கிடைக்கும். ஆனா அந்த கிடைச்ச பணத்தை ஜாதகர் அனுபவிக்க மாட்டார், வேற யாரோ அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. அப்ப நம்ம இத்தனை விஷயங்களையும் நம்ம பார்க்கணும். அப்போ உங்க ஜாதகத்துல உங்க லக்னாதிபதிக்கு குருவும் சுக்கிரனும் எப்படி இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவின் மூலமா தெளிவா தெரிஞ்சுக்கணும்.
குரு, சுக்கிரன், லக்னாதிபதி மூவரும் வலிமையா இருந்துட்டாங்கன்னா எந்த விதமான பாதிப்புகளும் இல்லாமல் இருந்தால் ஜாதகருக்கு வந்து கிடைக்கின்ற பணத்தை வைத்து மென்மேலும் டெவலப் ஆவார் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். ஆக இது எல்லாமே ஒரு ஜாதகத்தில் நடக்குமான்னு கேட்டா ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து நிச்சயமா பலன்கள் வேறுபடும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இதை தவிர அடிப்படையான விஷயங்கள் லக்னாதிபதி, குரு, சுக்கிரன் இவர்கள் பாதிப்பு இல்லாமல் இருந்துட்டாங்கன்னா ஜாதகருக்கு பண தேவை இருந்தாலுமே அதை ஈஸியா கெயின் பண்ணி வாழ்க்கையை ரன் பண்ணிட்டு போயிடுவார் அப்படிங்கிறதான் நாம இந்த பதிவின் மூலம் தெரிஞ்சுக்கணும். இது முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். அப்போ உங்க ஜாதகத்துல லக்னத்துக்கு குரு சுக்கிரன் எப்படி இருக்கு, லக்னாதிபதிக்கு குரு சுக்கிரன் எப்படி இருக்கு, இவர்களுடைய இண்டிவிஜுவல் பவர் என்ன, அதாவது ஆட்சியா இருக்காங்களா, உச்சமா இருக்காங்களா, மூல திரிகோண வீட்டுல இருக்காங்களா, நட்பு வீட்டுல இருக்காங்களா, ஏதாவது பாதிப்படைஞ்சிருக்காங்களா, ரெண்டு பேருமே பாதிப்படைஞ்சிருக்காங்களா, அல்லது யாராவது ஒருத்தர் பாதிப்படைஞ்சிருக்காங்களா, அவங்களுடைய வலிமை என்ன, இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த குருவாலும் சுக்கரனாலும் எத்தகைய பணப்புழக்கங்கள் ஏற்படும் அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கலாம். நன்றி நேயர்களை, மீண்டும் அடுத்த பதிவில் வேறொரு தலைப்பில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜெயம் வேணுகோபால். நன்றி, வணக்கம்.